ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, அப்படி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்க நத்தையோட கிரேவி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு நம்ம சிக்கன் தாளிக்கிற மாதிரி பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு நல்லா கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டிருந்தேன். அது வந்து நல்லா வதங்கட்டும். எண்ணெய் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி அதோட வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து சீக்கிரம் வந்து தக்காளி வந்து வதங்கிடும். இது வந்து ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து தக்காளி போட்டு வதக்குறப்ப கொஞ்சம் சால்ட்டு வந்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாக வந்து அது வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த நத்தை கறி வந்து இதில் போட்டுக்கலாம். நத்தை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க் தரேன், வேணும்னா அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து அந்த நத்தையை வந்து அதோட போட்டுட்டு நல்லா நம்ம வந்து பரட்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம்னு பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் வந்து போட்டிருக்கேன். நத்தை வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதாவது அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்ட ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது ரொம்ப பல வருஷங்களாக இருக்கவங்களுக்கு கூட ஒரு 4-5 நாள்லேயே நல்லா வந்து நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 முறை இல்லை மாதத்துக்கு ஒரு 4 தடவை 5 தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னாலே முழுவதுமே வந்து குணமாயிடும். இப்போ நல்லா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிடலாம், சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான நத்தை கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கொரியண்டர் லீவ்ஸ் வந்து அப்படியே வந்து கட் பண்ணி மேலே போட்டு தூவி இறக்கலாம். அது வந்து இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்தினது, அதாவது உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. மண் சட்டிங்கிறனால பாருங்கள், இறக்கி வச்சதுக்கப்புறமும் கொதிக்குது. Thanks for வாட்சிங்.